வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சூரிய மின்சக்தி படலம் மூலம் ஆயிரத்தி எழுநூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி. சப்ரகமுவா பல்கலைக்கழக மாணவன் மரணம், கைது செய்யப்பட்ட பத்து பேரும் மீள விளக்கமறியலில். அடுத்த சில நாட்களுக்கு மழையூடான வானிலை. இட்ரம்புக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல் அதிர்ச்சியில் அமெரிக்க அரசு. இனி விரிவான செய்திகள். இந்த வருட ஆரம்பம் முதல் மே மாதம் முதலாம் திகதி வரையான காலப்பகுதியில் நாடு முழுவதும் நிறுவப்பட்டுள்ள சூரிய மின்சக்தி படலம் மூலம் ஆயிரத்தி எழுநூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நாட்டில் புதுப்பிக்கத்தக்க மின்சார உற்பத்தியில் இது ஒரு மைல்கல் என மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது. இந்த முன்னேற்றம் இலங்கையில் மின்சாரத்துறையின் எதிர்கால உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது என மின்சார சபை மேலும் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவா பல்கலைக்கழகத்தில் தொழில்நுட்ப பிரிவில் இரண்டாம் ஆண்டில் பயின்ற மாணவர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பத்து பேரும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மீள விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் நேற்று பாலாங்கொடை நீதவான் நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புசல்லாவை இகலகமா பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய சரித் தில்ஷான் என்ற மாணவன் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி உயிரை மாய்த்து கொண்டார். பகிடிவதைக்கு உள்ளானதை அடுத்து அந்த மாணவன் உயிரை மாய்த்து கொண்டதாக அவரது தரப்பில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த மரணத்துடன் தொடர்புடைய பத்து மாணவர்களும் கைது செய்யப்பட்டு நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் அடுத்த சில நாட்களுக்கு மழையூடான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, வட மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அடுத்த சில நாட்களுக்கு மழையூடான வானிலை காணப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோல் நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். இன்று மேல் சப்ரகமுவ, வட மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, வட, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே வடமேல், வடமத்திய, தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் முன்னாள் எப் பி ஐ இயக்குனர் ஜேம்ஸ் கோமியிடம் அமெரிக்க காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஒபாமா ஆட்சியின் போது எப் பி ஐ இயக்குநராக ஜேம்ஸ் கோமி நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புதிய ஜனாதிபதியாக ட்ரம்ப் முதல் முறையாக தேர்வு செய்யப்பட்ட போது கேமி அந்த பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டார். இந்த நிலையில் கடற்கரையில் கடல் ஓடுகளை வைத்து எண்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு என்ற வடிவத்தில் வைத்து பதிவொன்றை கோமி பதிவிட்டுள்ளார். இதில் எண்பத்தி ஆறு என்பது கொலை செய்ய வேண்டும் என்ற அர்த்தம் படுவதாகவும் நாற்பத்தி ஏழு என்பது அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதி என்பதை குறிப்பிடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இது பெரும் சர்ச்சையான நிலையில் அந்த பதிவை ஜேம்ஸ் கோமி நீக்கிவிட்டார். இந்த நிலையில் எந்த உள்நோக்கத்திலும் அந்த பதிவை போடவில்லை என்றும் பயங்கரவாதத்திற்கு எதிரானவன் என்றும் விளக்கம் அளித்திருந்தார். கோமியின் இந்த பதிவுக்கு கடும் கண்டனம் தெரிவித்த உள்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் கிறிஸ்டி நோம் இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.